Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். கொட்டுமுரசின் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பது ஜெகன் தங்கதுரை. இன்னைக்கு இன்னையிலிருந்து சில நாட்களுக்கு முன்புல இருந்து ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொன்ன கல்வி நிதி ஒதுக்கீடு பற்றி தமிழக அரசுல மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. முதலமைச்சர், துணை முதலமைச்சர், கூட்டணி கட்சிகள், எதிர்கட்சிகள், இன்னும் பிற கட்சிகள் எல்லாம் ஒரே குரல்ல ஒன்றிய அரசுக்கு எதிராக கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்படி ஒன்றிய அரசின் கல்வி மீதான அதீத அக்கறையும் தமிழக அரசியல்ல கல்விக்கும் ஒன்றிய அரசுடைய கல்விக்கும் ஏன் இந்த வேறுபாடு நிலவிக்கிட்டே இருக்கு? தொடர்ச்சியா இது போல ஒன்றிய அரசு இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுக்கான காரணம் என்ன? இதை பற்றி விவாதிக்கிறதுக்கு நம்மோட எழுத்தாளர், திராவிட அரசியல் செயல்பாட்டாளர், சிந்தனையாளர் தோழர் சு விஜயபாஸ்கர் அவர் நம்மோட இணைஞ்சிருக்கிறார். வாங்க அவரோட பயணிக்கலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
தொடர்ச்சியா இது மாதிரி ஒன்றிய அரசு கல்வி தொடர்பா தமிழ்நாடு மீது இந்த மாதிரியான திணிப்பு வேலைகளை தொடர்ச்சியா ஈடுபட்டுக்கிட்டே இருக்கு. இதை ஒட்டி நிறைய சர்ச்சைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்போது. இப்ப சமீப காலத்துல ஆஹ் கல்வி நிதி ஒதுக்கீடு தொடர்பா தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொன்ன கருத்துல இருந்து நாம நிகழ்ச்சியை தொடங்கலாம். அவருடைய கருத்தையும் இன்னைக்கு எதிர்கட்சிகள், ஆளுங்கட்சிகள் இவர்கள் சொன்ன கருத்தையும் ஒட்டி உங்களுடைய முதல் பார்வையா நீங்க எதை முன்வைக்க விரும்புறீங்க?
இந்தியா வந்து ஆரம்ப கட்டத்திலிருந்து, குறிப்பா எப்ப வந்து வெள்ளைக்காரர்களுக்கு எதிராக ஒருங்கிணைய ஆரம்பிச்சிச்சோ அப்ப இருந்து இந்த இந்தி திணிக்கிறது அப்படிங்கிறது இந்தியா தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை தென் மாநிலங்கள் கேட்கல. அதுல குறிப்பா தமிழ்நாடுங்கிறது வந்து இந்த இந்தி திணிப்பை எதிர்த்து நிக்குது. இது ஒரு ஆங்கிள். ஹிஸ்டாரிக்கலி இது வந்து நூறு வருடமாக தொடர்ந்துகிட்டு இருக்குது. இன்னொன்னு, இந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு அந்த அதோட சேர்ந்து பார்ப்பனிய எதிர்ப்பு, ஆரிய எதிர்ப்பு என்ற அந்த கோணத்திலையும் தமிழ்நாடு குறிப்பாக கடந்த நூறு ஆண்டு காலமாக பயணிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த ரெண்டு ஆங்கிள் வந்து ஒண்ணு சேருது. ஒண்ணு சேர்ந்து அது வடவர் எதிர்ப்பு, ஆரிய எதிர்ப்பு, இந்தி எதிர்ப்பு, பார்ப்பனிய எதிர்ப்பு, வேத எதிர்ப்பு இப்படின்னு ஒரு ஒரு ட்ராக்ல தமிழ்நாடு போகுது. இதை வந்து எப்பவுமே இந்திய இந்துத்துவ வட இந்திய சக்திகள் விரும்புறது இல்லை. அதனால தமிழ்நாட்டை எப்படியாவது நேஷனல் இன்டகிரேஷன், தேசிய மற்ற மாநிலங்கள் எப்படி உள்ளனவோ, மற்ற தேசிய இனங்கள் எப்படி இந்தியை ஏற்றுக்கொண்டனவோ அதுபோல் தமிழ்நாடும் இந்தியை ஏற்றுக்கொள்ளணும், தமிழ்நாடும் இந்தியாவை ஏற்றுக்கொள்ளணும், தமிழ்நாடும் வேத கலாச்சாரத்தை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து வட இந்திய ஆதிக்க சக்திகள், வட இந்திய ஆளும் சக்திகள் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதுல வந்து அவங்களுக்கு தொடர்ந்து தோல்விதான் வருது. இந்த இது இந்த தோல்வி வந்து நூறாண்டு கால பாரம்பரியம் இருக்குது. அதே மாதிரி திணிக்கிற இந்த பழக்கம் நூறாண்டு கால பாரம்பரியம் இருக்கு. இப்ப நீங்க அதோட சேர்ந்து பிஜேபி அரசுக்கு வந்துட்டீங்கன்னா கடந்த பதினஞ்சு வருஷமா மூணு எலெக்ஷன் தொடர்ந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. ரெண்டு எலெக்ஷன் ஜெயிச்சு, ரெண்டு மூணாவது எலெக்ஷன்லயும் இப்ப ஜெயிச்சு மூணாவது முறையா மோடி பிரதமரா இருக்கிறார். இந்த மூன்று முறையும் தமிழ்நாட்டுல அவங்களால அதிக சீட்டு வாங்க முடியல. இந்த முறை ஜீரோ. இடையில வந்து ஒரு முறை வாங்கியிருந்தாங்க அவங்க கூட்டணியில, ஆஹ் அதுக்கப்புறம் ஜீரோ. ஒன்னும் பெருசா கடந்த மூணு ஆண்டுகள்ல மூணு தேர்தல்கள்ல வாங்கல. அது மட்டும் இல்லாம இங்க வந்து மோடிங்கிற அந்த பிம்பத்தை சொல்லி ஓட்டு வாங்க முடியல. இந்த சிக்கல்கள் வந்து அவங்களுக்கு இருக்கு. அதனால இங்க இருக்கிற ஒரு மண் சார்ந்த அரசியல் இருக்குல்ல, இந்த அரசியல் பண்பாட்டை அழிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எப்போதும் வடவர் சார்ந்த, இந்திய இந்து சார்ந்த, இந்தியா சார்ந்த, இந்தி சார்ந்த அந்த ஆதிக்க சக்திகளுக்கு, ஆளும் சக்திகளுக்கு ஒரு எண்ணம் உண்டு. அப்ப அந்த எண்ணத்தின் வெளிப்பாடு தான் இந்தி திணிப்பு எதிர்ப்பு. அதோடைய இன்னொரு வெளிப்பாடு தான் தேசிய கல்விக் கொள்கை. தேசிய கல்விக் கொள்கையும் இந்தி திணிப்பும் வேறு வேறு அல்ல, இரண்டும் ஒன்றுதான். அதன் வடிவம் தான் தர்மேந்திர பிரதான் கூறியது. அதென்ன மற்ற மாநிலங்கள்லாம் சேர்த்துக்கிட்டாங்க, தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாங்க, சேர்ந்துக்கிட்டாங்க. நீங்க ஏன் அந்த சமர சிக்மா அபியான் அந்த திட்டத்துல சேராம இருக்கீங்க, மத்த எல்லாரும் சேர்ந்துக்கிட்டாங்கல்ல அப்படின்னு அவரு சொல்றாரு. உங்களுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலா, நீங்க மட்டும் என்ன ஸ்பெஷலா அப்படின்னு கேக்குறாரு. தமிழர்கள் அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, கடந்த நூறு ஆண்டுகளாக நாங்க ஸ்பெஷல் தான், எங்க இலக்கியத்திற்கு இரண்டாயிரம் ஆண்டு கால பாரம்பரியம் இருக்குது, எங்களுக்கு எங்க பண்பாட்டுக்கு நாலாயிரம் ஆண்டு கால பாரம்பரியம் இருக்குது, எங்க கிட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளாக எழுதப்பட்ட இலக்கியம் இருக்குது, நாங்க ஸ்பெஷல் தான் அப்படின்னு தமிழர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த தமிழர்களுடைய அந்த தன்மானம் இருக்குல்ல, அந்த தமிழர்களுடைய அந்த தன்மான உணர்வு இந்திக்காரர்களுக்கு பொறுக்கிறது இல்லை, அதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. அதனால ஏதோ ஒரு வடிவத்துல தொடர்ந்து திணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இந்தியையும் இந்து பண்பாட்டையும் வடவர் பண்பாட்டையும். அதோடைய வெளிப்பாடு தான் தர்மேந்திர பிரதானுடைய ஆஹ் இந்த அறிவிப்பு. அது அவர் பிரஸ் மீட்ல வந்து ஒரு தெனாவட்டா சொல்றாரு. இப்போ நம்ம எதிர்வினையை பார்க்கணும். எதிர்வினை எங்கெங்கெல்லாம் இருந்து வந்திருக்குன்னா, தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா கட்சிகளும், பிஜேபி தவிர்த்த எல்லா கட்சிகள்ட்டையும் வந்துருச்சு. பிஜேபி மட்டும்தான் ஏன் தேசிய கல்விக் கொள்கையை நீங்க ஏத்துக்கிட மாட்டேங்கிறீங்க, ஏன் நீங்க இந்தியை ஏத்துக்கிட மாட்டேங்கிறீங்கன்னு கேக்குறாங்க. மற்றபடி காங்கிரஸ் கூட, அகில இந்திய காங்கிரஸ் வேறு நிலைப்பாட்டுல இருக்கலாம், ஆனால் தமிழக காங்கிரஸ் என்பது இந்தியை எதிர்த்த நிலைப்பாட்டுல, தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்த நிலைப்பாட்டுல, இடஒதுக்கீட்டை ஆதரித்த நிலைப்பாட்டுல இருக்குது. அப்ப தமிழ்நாட்டுடைய சாயில் சைக்காலஜி இருக்கு இல்லையா, தமிழ்நாட்டின் மண்ணின் உளவியல் என்பது இந்தி திணிப்பு எதிர்ப்பு, வடவர் எதிர்ப்பு, ஆரிய எதிர்ப்பு, வேத எதிர்ப்பு, இந்த இதுதான் தமிழ்நாட்டுடைய சாயில் சைக்காலஜி. இந்த தமிழ்நாட்டுடைய சாயில் சைக்காலஜியை மாத்தணும் அப்படிங்கிறது அன்றைய காங்கிரசுக்கும் இருந்தது, அந்த எண்ணம் இன்றைய பிஜேபிக்கும் இருக்குது. அதுல அவங்க ஒரு லாபம் இருக்கிறதாக நினைக்கிறாங்க. ஆனா தமிழ்நாடு அதை ஒருபோதும் அனுமதிக்கல, அனுமதிக்கவும் அனுமதிக்காது. இதுதான் நான் சொல்ல விரும்புறது.
இப்போ நீங்க சொல்ற மாதிரியே இப்போ தமிழக அரசியல்ல வந்து மொழிக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மக்களாகவும் இருக்கிறாங்க, அரசியலும் அதை ஒட்டியே தான் இயங்கிட்டு இருக்குது இல்லையா? இதுல அவங்க வெற்றியடையவே கிடையாது. மீண்டும் மீண்டும் ஆனா அதை அவங்க திணிக்கிற வேலையை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப சமீபமா பாத்தீங்கன்னா அண்ணாமலை வந்து சம்பந்தமில்லாத பொய்யான தகவல்களை வந்து சொல்லி பேட்டி கொடுக்குறார். இந்த மாதிரி இருமொழி கொள்கையினால நீங்க ரொம்ப இழந்துட்டீங்க, மும்மொழி கொள்கை தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு தான் பேசிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து பாரம்பரியமா மொழிப்போர், ஆஹ் வரலாறு பேசுறோம், கல்விக்கான முக்கியத்துவத்தை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா? இப்பவும் தொடர்ச்சியா அவங்க அந்த மொழியை வந்து ஆயுதமா பயன்படுத்துறது. நம்ம வந்து இப்ப இப்ப தமிழ்நாட்டுடைய கல்வி அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாரு, இதுல எதிர்வினையா பாத்தீங்க அப்படின்னாக்கா மூன்றாவது மொழி போரை தூண்டுற விதமாக ஒன்றிய அமைச்சர் கருத்து தெரிவிச்சாரு அப்படின்னு சொன்னார். அப்படி பாக்குறப்போ இது வந்து முதல் இரண்டு மொழி போர்கள் நடந்திருக்குது. அந்த வரலாறு பற்றின ஒரு சின்ன ஒரு வரலாற்று குறிப்புகளை தொடர்ந்து இன்னைக்கு அந்த மூன்றாவது மொழி போர் வந்து தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதா? அதை ஒன்றிய பாஜக அரசே தொடர்ச்சியா செய்யுதா? இதற்கு தமிழக மக்கள் எந்த மாதிரியான பக்குவ நிலையில இருக்கிறாங்க? இது சாத்தியப்படுமா அப்படிங்கிறத பத்தி.
இல்ல, மூன்றாவது மூன்றாவது மொழிப்போர் அப்படின்னு அவரு அன்பில் மகேஷ் சொல்லியிருக்கிறாரு. அதை நீங்க வந்து இன்னும் கொஞ்சம் வரலாற்றை சரியா பார்த்தோம்னா அது மூன்றாவது மொழிப்போர் இல்ல, கிட்டத்தட்ட ஒரு எட்டாவது கட்டம் ஏழாவது கட்டம்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து நூறாண்டு கால இந்தி திணிப்புக்கு வந்து ஒரு நூறாண்டு கால வரலாறு இருக்குது. நீங்க பெரிய அளவிலான போராட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அன்பில் சொல்றது சரிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஒரு மொழிப்போர், அதற்கப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து அறுபதுகள்ல ஒரு மொழிப்போர். இந்த ரெண்டு தான் மிகப்பெரிய அளவுல நடந்தது. ஆனா இதற்கு இடையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல, ஐம்பதுல கள்ளக்குடி நமக்கு ஒரு முதலமைச்சர் அண்ணா, அன்றைய முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி வந்து கள்ளக்குடி எதிர்ப்பு போராட்டம் இருக்கு இல்லையா, அதை டால்மியாபுரம்னு இருந்ததை மாற்றி கள்ளக்குடி அப்படின்னு வைக்கணும்னு இல்லையா, தண்டவாளத்துல போய் படுத்தார் இல்லையா, அது ஒரு மொழி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல நடந்தது. நீங்க இந்த இந்த போராட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இருந்து ஏழுல இருந்து ஆரம்பிச்சிருச்சு. நீங்க வந்து முப்பத்தி ஏழுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இந்திய அரசமைப்பு சட்டம் வருது, புதிய அரசமைப்பு சட்டம் வருது. அந்த அரசமைப்பு சட்டத்துப்படி தேர்தல் நடக்குது. தேர்தல் நடந்து காங்கிரஸ் பெருவாரியான வெற்றி இடம் பெறுது. ஒரு நூத்தி இருநூத்தி பதினஞ்சு சீட்டுகள்ல மொத்த சீட்டு, அதுல வந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு சீட்டு வந்து ஜெயிக்கிறாங்க காங்கிரஸ். காங்கிரஸ் ஜெயிக்கிறாங்க. அவங்க வந்து பல கண்டிஷன்ஸ் வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த கண்டிஷன் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுங்கிறது வந்து இரட்டையாட்சி முறை தான். இரட்டையாட்சி முறை நமக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல மாண்டேக் செம்ஸ்போர்ட் சீர்திருத்தத்துக்கு அப்புறம் வருது. அதற்கப்புறம் ஒரு ஒரு அரசமைப்பு சட்டம் சைமன் கமிஷன் வருது, வட்டமேசை மாநாடுகள் நடக்குது. வட்டமேசை மாநாடுகள் சைமன் சைமன் கமிஷனுக்கு அப்புறம் தான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அரசமைப்பு சட்டம் உருவாகுது. இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற இந்த அரசமைப்பு சட்டம்ங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அரசமைப்பு சட்டத்தை பின்பற்றியது தான். அதுல இருந்து மாடிஃபை பண்ணதுதான் இது. அந்த அரசமைப்பு சட்டத்தை பின்பற்றி நடந்த தேர்தலில் காங்கிரஸ் ஜெயிக்குது. காங்கிரஸ் ஜெயிச்சதுக்கு அப்புறம் நீதி கட்சி தோத்துருது, காங்கிரஸ் ஜெயிக்குது. ஜெயிச்சுட்டு நிறைய கண்டிஷன் போடுறாப்புல ராஜாஜி முதலமைச்சரா பதவி ஏற்கணும்னா. ஆனா அன்றைய வெள்ளை அரசு ஒண்ணும் ஏத்துக்கல.
அதற்கப்புறம் காங்கிரஸ் போய் சரணாகதி அடையுது. ராஜாஜி அதை பெரியார் எழுதுறாரு குடியரசுல, சரணாகதி மந்திரி சபை அமைச்சார் ராஜாஜி அப்படின்னு. அந்த சரணாகதி மந்திரி சபை அமைச்சர் ராஜாஜி என்ன செய்யறாருன்னா, அவர் பதவிக்கு வர்ற அந்த காலகட்டத்திலே ஒரு இண்டிகேஷன் கொடுத்துருந்தாரு, இந்தியை கட்டாயமாக்கணும், இந்தியை வந்து கட்டாயமாக்கணும் அப்படின்னு. அந்த இந்தியை கட்டாயமாக்கணும் அப்படிங்கிற நிலைப்பாடு ராஜாஜி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல எடுக்கிறாரு, முப்பத்தி எட்டுல எடுக்கிறாரு. ஆனா அது அதற்கு முன்னாடியே காங்கிரஸ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல இருந்தே வந்துருது. காந்தி தான் இதை முதல்ல, காந்தி வந்து அந்த எண்ணம் இருந்தது, இந்தியா வந்து முழுவதும் ஒரு நாடு, அந்த இந்தியா முழுவதும் இருக்கிற வெள்ளையர்களை விரட்டணும்னா ஒரு பொது மொழி வேணும், ஒரு பொது பண்பாடு வேணும், அந்த பொது பண்பாடாக பொது மொழியாக ஏன் இந்தி இருக்கக்கூடாது அப்படின்னு காந்தி நினைச்சாரு. இந்தி பிரச்சார சபைகளை நிறைய ஆரம்பிச்சாங்க. நிறைய இடங்கள்ல தமிழ்நாட்டுக்கெல்லாம் வந்து பேசியிருக்கிறாரு இந்தி பிரச்சார சபையில. இன்னைக்கு இந்தி பிரச்சார சபாக்கள் இருக்கு. அந்த வகையில வந்து அவர் ஒரு இடத்துல வந்து இங்க வராரு, மயிலாடுதுறைக்கு கும்பகோணம் பக்கத்துல ஒரு ஊருக்கு. அவருக்கு வந்து welcome address கொடுக்குறாங்க, வரவேற்பு இதில் வரவேற்புலா. அந்த இதுல வந்து இங்கிலீஷ்ல பேசுறாங்க. அந்த லெட்டர் இங்கிலீஷ்ல இருக்குன்னு அவர் கோவிச்சுக்கிட்டாரு காந்தி. அப்புறம் அதற்கப்புறம் கிலாபத் இயக்கம் வருது. இந்த இந்து முஸ்லீம் பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் காந்தி வந்து இந்தியிலிருந்து தன்னுடைய நிலைப்பாட்டை மாத்தி இந்துஸ்தானி அப்படிங்கிற ஒரு எல்லைக்கு போறாரு. இந்துஸ்தானிங்கிறது இந்தியும் உருதுவும் கலந்த ஒரு மொழி. அப்ப அங்க வந்து ஒரு மத இணைப்பு, இந்து அப்படின்னா இந்தி, முஸ்லீம் அப்படின்னா உருது, இந்த ரெண்டும் சேர்ந்த மொழி தான் இந்துஸ்தானி. இப்ப இந்த இந்துஸ்தானியை வந்து காந்தி முன்வைக்கிறாரு. இது அவர் நடக்குது. இது காந்திக்காக அந்த வட இந்திய தலைவர்கள் வந்து காந்திக்காக பேசாம இருக்கிறாங்க. ஆனா அவர்களுக்கு எப்பவுமே வந்து இந்தி அப்படிங்கிற எண்ணம் இருந்தது. அதனாலதான் வந்து இங்க இருக்கிற நம்ம ஊர்க்காரங்களுக்கு, தமிழ்நாட்டுல இருக்கிற சத்தியமூர்த்தி ஐயர் காமராஜருடைய குரு, அவரே வந்து பல இடங்கள்ல வந்து இந்தி தான் நம்ம தேசிய மொழி, இந்தியை கட்டாயமாக்கணும்னு தமிழ்நாட்டுல பேசியிருக்கிறாரு. வெளிநாட்டுல இருந்து வந்த வடமா வடநாளில் வடநாட்டில இருந்து வந்த காந்தி பேசினதோ பிரச்சனை, மத மதன் மோகன் மாளவியா பேசினதோ பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு இருந்த ஆஹ் சத்தியமூர்த்தி ஐயர் காமராஜருடைய குரு, அவரு பேசுறாரு இந்திய கட்டாயமாக்கணும் அப்படின்னு. இப்படிதான் காங்கிரஸ் நிலைப்பாடு இருந்தது. இந்த காங்கிரஸ் நிலைப்பாட்டை ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ராஜாஜி வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வர்றார். ஆனால் தமிழ்நாடு அமைதியா இல்லை, கொதித்தெழுது பெரியாரின் தலைமையில கொதித்தெழுது. திருச்சியில இருந்து ஒரு பெரும் படை நடந்து வருது. ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாள் நடக்கிறாங்க. பட்டுக்கோட்டை அழகிரி, மூவா மூவாமுலர் ராமாமிர்தம் அம்மையார் போன்றவர்கள் எல்லாம் அது வர்ற வழியில எல்லாம் பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்க. ஒரு இடத்துல அவங்களுக்கு வந்து செருப்பு மாலை அணிவிக்கிறாங்க, செருப்பு மாலையை தொங்க விட்டுருக்குறாங்க. அந்த இடத்துல எல்லாரும் பயப்படுறாங்க. உடனே பட்டுக்கோட்டை அழகிரி எல்லாரையும் நிப்பாட்டிட்டு நான் பேசுறேன்னு சொல்லி ரெண்டு மணி நேரம் பேசுறாரு. பேச்சுக்கு அப்புறம் அந்த செருப்பு மாலையோட ரெடியா இருந்தவங்க அந்த செருப்பு மாலையை தூக்கி எடுத்து போட்டுட்டு வரவேற்கிறாங்க. இந்தி வேண்டாம், நீங்க பேசுனதோட நாங்க ஒப்பிடுறோம், நாங்க ஒத்துக்கிடுறோம் அப்படின்னு சொல்லி வரவேற்று அவர்களை நல்ல வகையில அனுசரிச்சு உபசரிச்சு அனுப்பி விடுறாங்க. அப்போ இந்த படை வந்து நாற்பத்தி ரெண்டு நாள் வருது. வந்து இங்க சென்னை பீச்ல வந்து ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துல பெரியார் அறிவிக்கிறாரு, தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு அறிவிக்கிறாரு. இப்போ தமிழ்நாடு தமிழருக்கேன்னு அறிவிக்கிறாரு. பல மொழி போர் மொழி அறிஞர்களை வந்து ஒருங்கிணைக்கிறாரு. சோமசுந்தர பாரதியார், மறைமலையடிகள் போன்ற ஆட்களை எல்லாம் ஒருங்கிணைக்கிறாரு. பெரிய அளவுக்கு தமிழ்நாடு வந்து போரிடுது. அங்க கிரிமினல் சட்டம் போரா அந்த போராடுறவங்க மீது வந்து கிரிமினல் கேஸ் வந்து ராஜாஜி அரசு கொண்டு வருது. அதுலதான் ரெண்டு பேர் உள்ள போறாங்க, நிறைய பேர் உள்ள போறாங்க ஜெயிலுக்குள்ள ஜெயிலுக்குள்ள தள்ளுது காங்கிரஸ் அரசு. அதுல ஜெயிலுக்குள்ளேயே வந்து தாளமுத்து நடராஜன் நடராஜன் என்ற ஒரு தலித் இளைஞரும் தாளமுத்து என்ற ஒரு நாடார் சமூக இளைஞரும் இறந்துருந்தாங்க. இது இந்த இதுக்கப்புறம் வந்து அந்த இந்தி கட்டாய பாடம் குறிப்பா ஆறு ஏழு எட்டுல இதுதான் கட்டாயமா ஆக்கணும் அப்படிங்கிறது தான் ராஜாஜியுடைய நிலைப்பாடு. இந்த போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு கால போராட்டத்துக்கு அப்புறம் அந்த சட்டம் வந்து நல்லிஃபை ஆயிருது, விலக்க விலக்கிக் கொள்ளப்பட்டது. அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஆஹ் தாடி வைக்காத பெரியார்னு சொன்ன O P R O P Raman O P Ramasamy Reddiar வந்து பிரீமியரா இருக்கிறார், முதலமைச்சரா இருக்கிறார். அவர் திணிக்க முயற்சி செய்யறார். அப்பமும் போராட்டம் வருது. பிறகு அதற்கப்புறம் கள்ளக்குடி டால்மியாபுரத்தை மாற்று அப்படின்னு சொல்ற அந்த போராட்டம். பிறகு அதுக்கப்புறம் தான் ஃபைனல், அதுக்குடைய ஃபைனல் போராட்டம் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து மொழி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல வந்து மொழி போராட்டம். அது ஏன் அப்ப ஏன் வருதுன்னா அரசமைப்பு சட்டம் வந்துருது. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அரசமைப்பு சட்டம் வந்துருது. அந்த அரசமைப்பு சட்டம் வந்து
அது வரைக்கும் வந்து சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடி ஒரு மொழி போர் நடந்திருக்குது. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அம்பேத்கர் பிறகு அறுபத்தஞ்சுல ஒரு மொழி போர்.
மொழி போர் ஆஹ் அரசமைப்பு சட்டத்துக்கு முன்னாடி, அரசமைப்பு சட்டத்துக்கு முன்னாடி, ஆமா அரசமைப்பு சட்டம் வர்றதுக்கு முன்னாடி, ஆமா அரசமைப்பு சட்டம் வர்றதுக்கு முன்னாடின்னு பிரிச்சுக்கலாம். அப்ப அரசமைப்பு சட்டம் வந்ததுக்கு அப்புறம் அரசமைப்பு சட்டம் சொல்லுது. அரசமைப்பு சட்டம் வரும்போதே வந்து அங்க பொதுமொழி என்னங்கிற கேள்வி வருது. அப்ப இந்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதை எதிர்க்கிறாங்க. தமிழ்நாடு மட்டுமல்ல, தென் மாநிலங்களும் எதிர்க்கிறாங்க. மற்ற ஆந்திரா ஆந்திரா வந்துருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல வந்துருது. அன்னைக்கு சென்னை பிரசிடென்சி எதிர்க்கிறாங்க. கேரளா, கர்நாடகா இந்த காரணங்கள்லாம் ஆட்கள்லாம் கொஞ்சம் எதிர்க்கிறாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க எதிர்க்கிறாங்க, மற்றவங்க எதிர்க்கிறாங்க. அப்ப அதனாலதான் வந்து என்ன வருதுன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு வந்து இந்திய அலுவல் மொழியா இருக்கும், ஆட்சி அலுவல் மொழியா தான் இருக்கும், அபிஷியல் லாங்குவேஜா இருக்கும், நேஷனல் லாங்குவேஜா இல்ல அபிஷியல் லாங்குவேஜா இருக்கும். அதோடு சேர்ந்து துணை அலுவல் மொழியாக இந்தி இருக்கும், இங்கிலீஷும் இருக்கும் அப்படின்னு அரசமைப்பு சட்டத்துல வந்துருது. ஆனா இந்த இந்த ஏற்பாடு வந்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு தான் செல்லுபடி அப்படின்னு அரசமைப்பு சட்டத்துல இருக்கு. அதனால வந்து அந்த அறுபத்தி அஞ்சு நெருங்கும் போது அந்த பதினஞ்சு வருஷம் வந்த வரப்போகுது. அப்ப அந்த காலகட்டத்துல திருப்பி அப்ப திருப்பி இந்தி வந்துருமே அப்படின்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுகள்ல திருப்பி இந்த போராட்டம் வருது. அந்த போராட்டத்துல நிறைய பேர் பங்கெடுக்கிறாங்க. திமுக அப்ப பெரிய கட்சியா வளர்ந்துருந்துருச்சு. ஆஹ் அப்பதான் வந்து நிறைய பேர் விஷம் குடிச்சு சாகுறாங்க. கீழப்பழுவூர் சின்னசாமி இப்படி பலர் நிறைய பேர் விஷம் குடிச்சு சாகுறாங்க, தீக்குளிச்சு சாகுறாங்க. பெரிய அளவுக்கு கல்லூரி மாணவர்கள் மத்தியில அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் போகுது. அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல கலந்து கொண்டவங்க இன்னைக்கு பலர் வந்து அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்கிறாங்க. வைகோ, எல்ஜி, நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து அந்த இந்திய போராட்டத்துல கலந்துகிட்டவங்க தான். நம்ம இவர் துரைமுருகன் பற்றி பலர் பலர் இருக்கிறாங்க. அப்ப அன்னைக்கு வந்து காங்கிரஸ் வேற வழி இல்லாம ஒன்றிய அமைச்சரவையில அமைச்சரா இருந்த அழகேசன் எல்லாம் பதவி விலகுறாரு. நிறைய தீக்குளிப்பு, நிறைய ராணுவம் வருது. ஆனாலும் வந்து தமிழ்நாடு வந்து போராட்டம் தொடர்ந்து பண்ணுது. இவ்வளவு பண்ணதுனால வேற வழியே இல்லாம காங்கிரஸ் சேர்ந்த ஒன்றிய அமைச்சர்களே பதவி விலகுறாங்க. பிறகு அதுக்கப்புறம் ஈவி கே சம்பத்துக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதுறாரு நேரு. ஆஹ் தென் மாநிலம், குறிப்பா தமிழ்நாடு விரும்புற வரைக்கும், தென் மாநிலங்கள் விரும்புற வரைக்கும் ஆங்கிலமே வந்து ஆங்கிலமும் அலு அலுவல் மொழியாக இருக்கும் அப்படின்னு. அப்ப இந்த இந்த எல்லைக்குள்ள வந்து போராட்டம் நின்றுது. இதுதான் மேஜர் போராட்டம். இதற்கு அப்புறம் அரசமைப்பு சட்டத்துல இடம் இருக்குது. பிரிவு முன்னூத்தி ஐம்பதுகள்ல இருந்து முன்னூத்தி எழுபத்தி ஒரு வரைக்கும் சில பிரிவுகள் வந்து எந்த மொழி ஆட்சி மொழியா இருக்கணும், எப்படி மொழியை வளர்க்கணும், எந்த மொழிக்கு அதிக முக்கியத்துவம், இதெல்லாம் இருக்குது. அதுல இந்திக்கு கூடுதல் முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கு. அந்த இந்திக்கு கூடுதல் முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கிற அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு பல அரசுகள், இந்திரா அரசு, ராஜீவ் அரசு, பல அரசுகள் வந்து தொடர்ந்து இந்தியை திணிக்கிற வேலையை, ஏதாவது ஒரு ரூபத்துல இந்தியை திணிக்கிற வேலையை அதற்கு பின்னாடி தொடர்ந்து செய்யறாங்க. அது தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகள் கூட்டணியில் இருக்கும் போதும் நடந்தது, ரெண்டாயிரத்தி பதிமூணுல கூட நடந்தது. இப்படி பல நாட பல வருடங்களாக தொடர்ந்து நடக்குது. ஆனா அப்படி நடக்கும் போதெல்லாம் தமிழ்நாடு கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சது. அந்த எதிர்ப்பின் ஊடாக மத்திய அரசு வந்து ஒன்றிய அரசு ஒவ்வொரு முறையும் சொல்லும், சொல்லிட்டு பின்வாங்கும், சொல்லும், சொல்லிட்டு பின்வாங்கும். இது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதோடைய உச்சமா இப்போ வந்து தேசிய கல்விக் கொள்கை வருது. தேசிய கல்விக் கொள்கையில வந்து மும்மொழி கொள்கை அப்படிங்கிறத வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. தமிழ்நாடு அதை எதிர்க்குது. அப்போ இந்த இடத்துல வந்துதான் நீங்க ஏன் மற்ற மாநிலங்கள் எல்லாம் தேசிய கல்விக் கொள்கை ஏத்துக்கிட்டீங்க, நீங்க ஏன் ஏத்துக்கிட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு தர்மேந்திர பிரதான் தர்மேந்திர பிரதான் கேட்கிறாரு. இப்ப இந்த இடம் தான் வந்து இந்திய எதிர்ப்போட சேர்ந்து நம்ம கனெக்ட் பண்ண வேண்டிய இடம். இந்திய எதிர்ப்பும் தேசிய கல்விக் கொள்கையும் சமஸ்கிருத திணிப்பும் ஆரிய திணிப்பும் வடவர் திணிப்பும் வேறு வேறு அல்ல, எல்லாம் ஒண்ணுதான். அந்த அடிப்படையில தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளும் சேர்றாங்க. அந்த அடிப்படையை வச்சுதான் இந்த தேசிய கல்விக் கொள்கை எதிர்ப்பு என்பது இன்னைக்கு உள்ள பிரச்சனை கிடையாது. இது வந்து மொழி கொள்கைக்கான பிரச்சனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல தமிழ் தந்தை பெரியார் எடுத்த அந்த பிரச்சனை, தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சொன்னார் இல்லையா, அந்த பிரச்சனையுடைய தொடர்ச்சி. எனவேதான் அன்பில் மகேஷ் சொல்றாரு, மூன்றாவது மொழிப்போரை வந்து நீங்க திணிக்க ஆரம்பிக்க வச்சிடாதீங்க, நாங்க வந்து மொழிப்போர் வேண்டாம்னு நினைக்கிறோம், எங்க மீது மொழியை திணித்து ஒரு போராட்டத்தை, ஒரு போரை துவங்குவதற்கான எல்லா வேலைகளும் நீங்க செய்றீங்க, எனவே உங்களுடைய இந்த ஆதிக்க எண்ணத்தை நிறுத்திக்கோங்க அப்படின்னு அன்பில் மகேஷ் சொல்றாரு. ஆஹ் இதையும் மீறி இதையும் மீறி அவர்கள் திணித்தால் தமிழ்நாடு பொங்கி எழும்.
இப்போ இவ்வளவு பெரிய வரலாறு இருக்கு நமக்கு, கல்வி மொழி சம்பந்தமாகவும் தமிழ் மொழி மீதான அரசியலை பற்றி நமக்கு தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வரோம் இல்லையா? இந்த நிலையில இப்ப அவங்க சொல்றத வந்து கல்வி நிதி ஒதுக்கீடு தொடர்பானதுதான். இது வந்து மொழிப்போர், இந்தி திணிப்பு அப்படின்ற வாதத்துக்குள்ளேயே அவங்க வரல. இது வந்து நெப் அப்படின்னு சொல்லக்கூடிய புதிய கல்விக் கொள்கையை வந்து நீங்க ஏத்துக்கிறீங்க, நாங்க தர்றோம், அப்படி இல்லைன்னா தர முடியாது. அதான் வந்து முதலமைச்சர் வந்து பிளாக்மெயில் அரசியல் அப்படின்னு, இதை செஞ்சாதான் நீங்க கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த பேசுறாரு. பிளாக்மெயில் அரசியலுங்கிறது விவாதமா போய்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த விஷயத்துல சட்டப்பூர்வமாகத்தான் ஒன்றிய அமைச்சர் வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்றாரா சொல்றாங்க. அது உண்மையிலேயே சரியானதா? சட்டப்பூர்வமாக தான் அவங்க கொடுக்க மறுக்கிறாங்களா?
இப்போ அண்ணல் அம்பேத்கர் சொல்லுவாரு, இந்த ஆரியம் வேதகால அந்த வேத கல்ச்சருங்கிறது சட்டப்பூர்வமற்ற செயல்களை நியாயப்படுத்துதல் மனுங்கிற பேர்ல பண்பாடுங்கிற பேர்ல அப்படிம்பாரு. இப்போ அந்த சட்டப்பூர்வமற்ற செயலை பிஜேபி அரசு என்ன செய்யுதுன்னா சட்டப்பூர்வமாக்குது.
ஆனா உண்மையிலே சட்டத்துல அப்படி இல்லை.
இந்தி சட்டத்துல வந்து அப்படி இல்ல. நீங்க வந்து ஆனா இவங்க சட்டமா மாத்துறாங்க. இப்போ எப்படி வந்து இப்ப இடஒதுக்கீடு கொள்கையை மாத்திட்டாங்க, பொருளாதார அடிப்படையில அப்படிங்கிற இதே வந்து சட்டசபை சட்டத்துல இல்ல, ஆனா இவங்க வந்து சட்டத்தை மாத்திட்டாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் சட்டமாவே கொண்டு வர விரும்புறாங்க. முன்னூத்தி எழுபது அரசமைப்பு அரசமைப்பு சட்டத்துடைய முன்னூத்தி எழுபதாவது பிரிவை நீக்கி இந்த அரசமைப்பு சட்டத்துல என்ன கூறுகள் இருக்கோ அந்த கூறுகள் மூலமாகவே காஷ்மீரை வந்து துண்டு துண்டாக்குனாங்க. அதே மாதிரி எதெல்லாம் சட்டப்பூர்வமற்ற செயல்களோ அதை அத்தனையும் தனக்கு இருக்கிற இந்த மெஜாரிட்டி மூலம், தனக்கு இருக்கிற எம் எம்பிக்கள் மூலமாக சட்டப்பூர்வமா ஆக்கலாமா, சட்டப்பூர்வமா ஆக்குறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு தொடர்ந்து செய்யறாங்க. அதனாலதான் வந்து இந்த வேலைகள்லாம் செய்யறாங்க. ஆனால் ஒவ்வொரு திட்டங்களை உருவாக்கும் போதும், சமர சிக்மா அபியானா இருக்கட்டும் அல்லது தேசிய கல்விக் கொள்கையா இருக்கட்டும், இந்த ஒவ்வொரு திட்டங்களை உருவாக்கும் போதும் அவை எல்லாமே வந்து மாநில சுயாட்சிக்கு எதிராகத்தான். குறிப்பாக பிஜேபி அரசு கொண்டு வர்ற எல்லா திட்டங்களும் மாநில சுயாட்சிக்கு எதிராக தான் இருக்குது. அதனாலதான் முதலமைச்சர் வந்து இது பிளாக்மெயில் அரசியல்னு சொல்றாரு. இது வந்து மாநில சுயாட்சிக்கு எதிரானது. அரசமைப்பு சட்ட நிபுணர்கள் முதல்ல முன்னோடிகள் என்ன நினைத்தார்களோ அதற்கு எதிராக இருக்குது. நீங்க இன்னைக்கு வந்து இப்படி நிதி நீங்க மத்திய அரசு சொல்வதைத்தான் நீங்க வந்து கல்வி வந்து கூட்டுப்பட்டியல் இருக்கு, ஒத்திசைவு பட்டியல் இருக்கு. ஒத்திசைவு பட்டியல்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றிணைந்து தான் முடிவெடுக்கணும், ஒன்றிணைந்து முடிவெடுக்கணும். ஒன்றிணைய முடியாத போது பேசி தீர்க்கணும். பேசி தீர்க்காம நான் சொல்லுவதுதான் நீ கேளு அப்படின்னு ஒன்றிய அரசு செய்ய முடியாது. அதைத்தான் முதலமைச்சர் சொல்றாரு. நீ என்ன எஜமானா, நாங்க வந்து உனக்கு அடிமையா, நான் சொல்றத நீ சொல்றத நான் கேட்கணும் அப்படிங்கிறது என்ன? இது எஜமான அடிமைத்தனம் இல்லையா? எஜமான அடிமைத்தனம் இல்லையா? இது பிளாக்மெயில் இல்லையான்னு அவர் சொல்றாரு. அப்போ எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா நீ ஒன்றிய அரசுங்கிற வந்து என் மேல உட்கார்ந்துருக்கிற அரசு கிடையாது, யூனியன் தான். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துதான் எப்படி வந்து அரசமைப்பு சட்டம் யூனியன் அரசு, யூனியனை ஒன்றிய அரசை ஒரு அரசாக கருதுதோ அது மாதிரிதான் மாநில அரசையும் ஒரு அரசு. ரெண்டுமே வந்து அரசமைப்பு சட்டத்துக்கு அரசு தான். அரசமைப்பு சட்டத்தை கணக்கு பண்ணி போடுவது ஸ்டேட் தான். தமிழ்நாடு அரசும் ஸ்டேட் தான், யூனியன் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் தான். அதிகாரங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு, மேல கீழே அப்படின்னு கிடையாது.
மேல ஒன்றிய அரசு கீழே மாநில அரசு அப்படின்னு கிடையாது. அதிகாரங்களை பிரிச்சிருக்கிறாங்க. பிரிச்சு இன்ன அதிகாரங்கள் என்னென்ன அதிகாரங்கள் ஒன்றிய அரசுக்கு, அந்த ஸ்டேட்டுக்கு ஸ்டேட், என்னென்ன அதிகாரங்கள் மாநில அரசுக்கு ஸ்டேட்டுக்கு, இந்த ஸ்டேட் வெர்சஸ் அந்த ஸ்டேட், இப்படிதான் இருக்கும். ஒரு அதிகாரம் வந்து இப்ப கல்வி ரெண்டுக்கும் இருக்கு அப்படின்னா அது ஒத்திசை பட்டியல் இருக்கு. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுக்கணும். மாநில சட்டசபையே முடிவெடுக்கும், ஒன்றிய ஒன்றிய பார்லிமெண்ட்டும் முடி முடிவெடுக்கும். இப்படி ஒரு கலந்துரையாடல் கலந்துரையாடல் மூலமாக செய்ய வேண்டிய விஷயங்களை
நான் அதோட தொடர்ச்சியா இன்னொன்னு கேட்கிறேன். இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒன்றிய ஒன்றிய அரசுன்றத நம்ம மென்ஷன் பண்றோம் இல்லையா, தனியா அது ஒரு கவர்மெண்ட் கிடையாது, யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அப்படிதான் சொல்றோம். ஒத்திசைவு பட்டியல் அப்படிங்கனாக்கா ரெண்டு ஸ்டேட்டு சேர்ந்து தான், ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து முடிவெடுக்கிறது அப்படிங்கிறோம். அப்படி பாக்குறப்போ இன்னைக்கு இந்தியால பெரும்பான்மையான மாநிலங்கள்ல வந்து பாஜக ஆட்சியில இருந்தாலும் இந்தியா கூட்டணி அரசுகளும் இருக்குது, கம்யூனிஸ்ட் அரசுகளுமே கேரளால அங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க கிட்ட எல்லாம் இருந்து நீங்க சொன்ன மாதிரி மாநில உரிமை தொடர்பாக இதை கேள்விக்குள்ளாக்கும் பொழுது, பிளாக்மெயில் அரசியல்னு வரும் பொழுதே நீங்க ஒரு ஸ்டேட் கவர்மெண்டோட அத்தாரிட்டியை கொஸ்டின் பண்றீங்க இல்லையா? அப்ப மாநில சுயாட்சியை நம்ம கேள்வி எழுப்புறோம். இதை வந்து கேரளாவோ கர்நாடகாவோ ஆந்திராவோ இல்ல பாஜக ஆளாத மாநில அரசுகள் வந்து கேள்வி எழுப்பணும் அப்படின்ற ஒரு கன்சர்ன் ஏன் வரமாட்டாங்க? மற்ற மாநிலங்கள்ல ஏன் அந்த விழிப்புணர்வு இல்லை?
இல்ல அவங்க இல்ல அப்படின்னு சொல்ல முடியாது. தமிழ்நாடு அளவுக்கு இல்லைன்னு சொல்லலாம். இங்க எல்லா மாநிலங்கள்லையும் மேற்குவங்கத்திலையும் அங்க இருக்கிற ஆளுநர் ஆஹ் மாநில அரசுக்கு எதிராக இருக்கிறாரு. டெல்லியில நேத்து தான் வந்து இப்பதான் வந்து தேர்தல் முடிஞ்சு ஆம் ஆத்மி தோத்துருக்கு. அவங்க ஆட்சியில இருக்கிற வரைக்கும் அவங்க வந்து பிஜேபிக்கு எதிராகத்தான் இருந்தாங்க. ஆளுநரோடு முதல் போக்கு தான் இருந்தது. கேரளாவிலையும் அப்படி இருக்குது. தமிழ்நாடு அளவுக்கு இருக்கா? அந்த ஒப்பீட்டு அளவுல வேணா தமிழ்நாடு முன்னணியில இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் பிஜேபிக்கு எதிராக, அந்த ஒன்றிய அரசுக்கு எதிரான நிலைப்பாட்டுல அவங்க வந்து அவங்களுடைய மாநில நிலைமைகளுக்கு ஏற்ப எதிர்ப்புகளை தெரிவிக்கிறாங்க. அது இன்னும் கூடுதலா இருக்கணும். அது கூடுதலா இருக்கிறது மட்டும் இல்லாம பிஜேபி அப்படிங்கிற ஒரு பாசிச சக்தியை எதிர்க்கிறதுல எல்லா மாநில அரசுகளும் ஒன்றிணைந்து செயல்படணும் அப்படிங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. அந்த அந்த எதிர்ப்பு உணர்வு வந்து போதுமானதா இல்ல இருக்குது, ஆனா அது போதுமானதா இல்ல, இன்னும் அது வலுப்படணும் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
சரி, அடுத்ததா என்னன்னாக்கா, இப்போ திராவிட அரசியல் தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னு சொல்லி இப்ப தமிழ்நாட்டுல வந்து ரெண்டா பிரிஞ்சிருக்கிறாங்க. இப்ப நம்ம வந்து மொழி சார்பாக சர்ச்சைகள் ஓடிக்கிட்டு இருக்குது இல்லையா? இதுல வந்து ஒரு பொது கருத்தாக மற்ற ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் பிஜேபிக்கு எதிராக ஒன்றிணைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? இல்ல திராவிட அரசியல் வேற, தமிழ் தேசிய அரசியல் வேற, பாசிச பாஜக அரசு வேற அப்படின்னு தனிச்சு இயங்குனாக்கா இந்த இந்த ஒன்றிய இந்த சூழல்ல இந்த கல்வி தொடர்பான விஷயங்கள்ல வந்து பிஜேபியை எதிர்த்து தமிழக அரசினால வெற்றி அடைய முடியுமா?
இல்ல, ரெண்டு மூணு பார்ட்டா தான் இருக்கு. நீங்க வந்து ஆஹ் இந்தியா கூட்டணி, அதாவது தேர்தல் கூட்டணியாகவும் இருக்குது, கொள்கை கூட்டணியாகவும் இருக்குது. அந்த கூட்டணி உடையறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது ஆறு ஆண்டு காலமாக வெற்றிகரமான கூட்டணியா இருக்கு. இப்ப இது மொழிப்போர், மொழி பிரச்சனை, தேசிய கல்விக் கொள்கை சார்ந்த பிரச்சனைன்னு ஒண்ணு அதிமுக அரசும் இந்த நிலைப்பாட்டுல தான் இருக்குது. இதுல தனியா நிக்கிறது அப்படின்னா நாம் தமிழர் தான் தனியா நிக்கிறாங்க. நீங்க நாம் தமிழரை தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அவங்க வந்து தமிழ்
அவர் அரசியல் கட்சியே சேர்க்கல, நான் அதை தாண்டி நான் அரசியல் கட்சிகளை பத்தி
ஆஹ் சொல்றீங்க இல்லையா? அப்போ வந்து நீங்க இவரும் விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, அவரும் கிட்டத்தட்ட வந்து தமிழ்நாட்டுடைய சாயில் சைக்காலஜி என்னவா இருக்கோ அந்த நிலைப்பாட்டுல தான் இருக்கிறார். அவரு அதுல வந்து நீங்க திமுக எதிர்ப்பையும் அவர் சேர்த்து பேசுறாரு. ஆனால் அவர் பிஜேபி எதிர்ப்பு சேர்த்து பேச வேண்டிய
அவர் பாயாச அரசியலையும் பேசுவார், பாசிச அரசையும் பேசுவார், ஒன்னா சேர்ந்து.
பேசுறாரு. அவருக்கு அந்த கட்டாயம் வந்து அவருக்கு வந்து திமுக தான் இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால அவருக்கு அந்த கட்டாயம் இருக்கு, திமுகவை எதிர்க்க வேண்டிய அந்த கட்டாயம் இருக்கு. அதே வேளையில வந்து ஒன்றியத்துல இருக்கிற பிஜேபியும் எதிர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அப்படிதான் அவரால் வந்து இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து ஒரு நிலை பெற முடியும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அந்த அடிப்படையில தான் அவர் ரெண்டையும் எதிர்க்கிறேன்னு சொல்றாரு. நீங்க ஆனா மத்த கட்சிகள் எல்லாமே வந்து நீங்க தமிழ்நாடு அரசு என்ன ஸ்டாண்ட் எடுக்கோ அந்த ஸ்டாண்டு தான். நீங்க ஏடிஎம்கேவே வந்து திமுக என்ன ஸ்டாண்ட் எடுத்திருக்கோ அந்த ஸ்டாண்ட்ல தான் ஏடிஎம்கேவே இருக்குது. ஆஹ் நீங்க அதுல வந்து நீங்க ஜி கே வாசன் கொஞ்சம் போன்றவர்கள் தான் வேற மாதிரி இருக்காங்க. ஓபிஎஸ் வந்து ஏடிஎம்கே ஸ்டாண்ட்ல தான் இருக்கிறாரு, ஜி கே வாசன் வேற மாதிரி இருக்கிறாரு. அவங்க எல்லாம் ஆட்களா நம்ம வந்து அவங்களை எல்லாம் ஒரு தலைவர்களாக கருதினால், சின்ன சின்ன பார்ட்டியா இருந்தாலும் தலைவர்களாக கருதினால் அப்படி எடுக்கிறாங்க. அதனால தமிழ்நாடு வந்து ஒற்றை குரல்ல தான் இருக்குது. தமிழ்நாடுக்கு இருவேற குரல்கள்லாம் இல்ல. பிஜேபி வெர்சஸ் தமிழ்நாடு அப்படிதான் இருக்கு. மக்கள் அப்படித்தான் இருக்கிறாங்க. சில நேரங்கள்ல இந்த கட்சி தலைவர்கள் வர்ற குரல் வந்து எழுப்புற அல்லது பிஜேபிக்கு ஆதரவா எழுப்புற குரல் வந்து அது அவங்களுடைய பிழைப்புவாதம், அது அவங்களுடைய சர்வைவல் அப்படித்தான் பார்க்கணுமே ஒழிய அது தமிழ்நாட்டுடைய குரலாக மாறுவதற்கு வாய்ப்பு இல்லை. அந்த வகையில ஒருபோதும் தமிழ்நாட்டை பிஜேபி வந்து வெற்றியடைய முடியாது. குறிப்பா மொழி விஷயத்துல அந்த அளவுக்கு தமிழ்நாடு வந்து பக்குவமடைந்த மாநிலமாக இருக்குது. ஏன்னா மொழி மொழி அரசியல்ல ஆஹ் இந்த இருமொழி கொள்கையினால தமிழ்நாடு நிறைய பலன்கள் பெற்றிருக்குது அப்படிங்கிறத மக்கள் கண்கூட பாக்குறாங்க. இந்தி வந்து தேவையே கிடையாது அப்படின்னு. ஏன்னா நிம்பல்கி அப்படின்னு சொல்லி அங்கிருந்து வந்து இங்க மொழி வெளி வட மாநிலங்களிலிருந்து வந்து நிம்பல்கி நம்பல்கின்னு வந்துகிட்டு இங்க நிறைய பேர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கூலி வேலை. அவங்களுக்கு தெரியாத இந்தியா, அவங்களுக்கு தெரியாத இந்தியா, அவங்க அவ்வளவு இந்தி தெரிஞ்சுக்கிட்டு தான் இங்க வந்து நிம்பல்கி நம்பல்கின்னு வேலை செஞ்சுக்கிட்டு ஹோட்டல்ல வேலை செஞ்சுக்கிட்டு கட்டட தொழிலாளர்களா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அவங்கள நம்ம இழிவா சொல்லல, இந்தி தெரிந்தவர்கள். ஆனால் அந்த மாநிலத்துல வந்து சமூக பொருளாதார நிலை மோசம்.
இந்தி தெரிந்தவர்களே இங்கதான் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப நமக்கு புதுசா ஒன்றும் இந்தி தேவையில்லை அப்படின்ற.
ஆமா, இது சாதாரண மக்கள். இப்ப நம்ம இவ்வளவு சட்ட வரலாறு, சட்டத்தை பத்தி பேசணும், வரலாறு பத்தி பேசணும். இந்த வரலாறு எதுவுமே தெரியாத பெரும்பான்மை மக்களே வந்து அவங்க என்ன மனநிலையில இருக்கிறாங்கன்னா, இந்தி வந்து இங்க புடுங்குற ஆணி, இந்திக்கு புடுங்குற ஆணி எதுவுமே இல்லை, இந்தி பேசாம எங்க இருக்குதோ அங்கே இருக்கலாம், நாங்கள் வந்து தமிழ் கத்துக்கிடுறோம், தமிழுக்கு அப்புறம் தேவைப்படும் போது இங்கிலீஷ் கத்துக்கிடுறோம். இன்னும் சொல்ல போனா இங்கிலீஷ் தான் இன்னைக்கு வந்து பெரும்பான்மையா கத்துக்கிடுறாங்க. தமிழ் வந்து ஒரு ஆப்ஷனலாக
இங்க இருக்கிற மாநில தொழிலாளர்கள், நமக்கு தெரிஞ்சு இங்க இருக்கிற வட மாநில தொழிலாளர்கள் அவங்க பிள்ளைங்க குட்டியோட இங்க வந்து செட்டில் ஆயிருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் கூட தமிழ் வழியில தான் படிக்கிறாங்க.
ம்
எங்க ஊர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒருத்தவங்களே வந்து கல்லூரி வரைக்கும் இங்க தமிழ் வழியிலே படிச்சு அடுத்த கட்ட வளர்ப்பு வந்து அவங்க தமிழர்களாகத்தான் மாறிக்கிட்டு இருக்கிறாங்க.
படிக்கிறாங்க
அப்படிதான் அது இருக்க முடியும். ஆனா பாஜக சொல்ற மாதிரியான தவறான புள்ளி விவரங்களை படி பார்த்தா கூட தமிழ்நாடு எங்கேயோ பலபடி முன்னேறி இருக்குது.
இருக்குது.
அதை தொடர்ச்சியா விவாதிக்கலாம். தற்போது வரை வந்து அரங்கத்தில் வந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மொழி பற்றிய வரலாற்றையும் மொழிப்போர் பற்றிய வரலாற்றையும் கூறியமைக்காக நன்றி கூறி விடைபெறுகிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.